Karthikai Deepam serial April இருபத்தி ஐந்து இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. ரியா ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஆட்டோக்காரர் வந்து கேட்குறாரு, மேடம் ஆட்டோவில் ஏறுறீங்களா, எங்கே போகணும் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கேருந்து எங்கேயும் போகக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அதுக்கு ஆட்டோக்காரர் கேட்குறாரு, என்ன காலையிலேயே எனக்கு இந்த மாதிரி ஒரு சவாரி கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு ஆட்டோக்காரர் வந்து கேட்குறாரு, எங்கம்மா போகணும் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ம் கண்ணம்மா பேட்டை போகணும் அப்படின்னு. அப்போ ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, என்ன சுடுகாடா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா டென்ஷன் ஆகுறாங்க. யோ போயா, உன்கிட்ட நான் ஆட்டோ கேட்டேனா அப்படின்னு. அப்போ ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, காலையிலேருந்து நிற்கிற, நானும் பார்க்குறேன், ஒரு ஆட்டோவிலையும் ஏற மாட்டேங்கிற, சீ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ரியா யோசிக்கிறாங்க, எதுக்கு இந்த ஆனந்த் என்னை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாரு, சரி கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரியா மறுபடியும் கால் பண்ணுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க மைதிலி கிட்ட, ஃபோனை அட்டன் பண்ணு அப்படின்னு. அதுக்கு மைதிலி சொல்கிறாங்க, இப்போ அட்டன் பண்ண வேணாம், ஒரு பிரச்சனை நடக்கும் பாரு, அப்போ அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரியா மறுபடியும் கால் பண்ணுறாங்க. அப்போ மைதிலி மறுபடியும் காலை அட்டன் பண்ணலை. அப்போ ரியா யோசிக்கிறாங்க, எதுக்கு ஆனந்த் கால் அட்டன் பண்ணல, சரி நம்ம பழைய நம்பருக்கு அடிப்போம் அப்படின்ட்டு பழைய நம்பருக்கு நேராக ஆனந்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, என்ன ஆனந்த் நான் எவ்வளோ நேரம் ரோட்டில் வெயிட் பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் கேட்குறாரு, நீ எதுக்கு ரோட்டில் வெயிட் பண்ணுற அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, ஆனந்த் நீங்கள் தானே என்னைய மூவிக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னை கிளம்பி வந்து ரோட்டில் நிற்க சொன்னீங்க, நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன், உங்களுக்கே காணும், எப்போ தான் அந்த மீட்டிங் முடியும் அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் கேட்குறாரு, என்ன மீட்டிங்கா, நான் ஆஃபீஸில் இருக்கேன், யாரோ உன்னைய வந்து முட்டாளாக்கியிருக்காங்க, என் நம்பருக்கு கால் பண்ண வேண்டியது தானே, என்கிட்ட வேறு எந்த நம்பரும் இல்லை, இந்த நம்பர் மட்டும்தான் இருக்குது, தேவையில்லாமல் புலம்பாமல் வீட்டுக்கு போ, இங்கே உள்ள பிரச்சனையே என்னால் தாங்க முடியலை, நீ வேறையா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா செம்ம டென்ஷன் ஆகி ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ ரியா யோசிக்கிறாங்க, அடியே மைதிலி இது உன் வேலையா இருக்குடி உனக்கு அப்படின்னு ரியா நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ ஆட்டோ சத்தம் கேட்டதோட மைதிலியும் மீனாட்சியும் வெளியில வந்து பார்க்குறாங்க. ரியா ஆட்டோவிலேருந்து இறங்கி வர அப்போ ஐஸ்வர்யா போய் கேட்குறாங்க, என்னாச்சு, எதுக்கு ஆட்டோவில் இறங்கி வர அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ மைதிலி நேராக ரியா பக்கத்தில் வந்துட்டு ஆனந்த் குரலில் பேசுகிறாங்க, என்ன ரியா ஐஸ்கிரீம்லாம் உருகி போகுது அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ நம்ம மைதிலியும் மீனாட்சியும் பயங்கரமாக கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் ரூமுக்கு போக அப்போ ஐஸ்வர்யா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க அப்போ ரியா நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவளுக நம்மளை நல்லா ஏமாத்திருக்காளுக, அவளுகளை விடக்கூடாது அப்படின்னு.
அதுக்கப்புறம் நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க கம்பெனியில் திடீர்னு ஒரு லேபர் அந்த மிஷின்குள்ளே கையை விட்டுடுறாரு. அப்போ அவர் துடிச்சு கீழே விழுகிறாரு. கையில் செமையாக அடிபட்டுருச்சு. இதை பார்த்து எல்லாருமே ஓடி வராங்க. கார்த்தி கேட்குறாரு, ஹாஸ்பிட்டல் தூக்கலாம் வாங்க அப்படின்னு. அதுக்கு சூப்பர்வைசர் சொல்கிறாரு, சார் ஆம்புலன்ஸ் வந்த பிறகு தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எப்போ ஆம்புலன்ஸ்க்கு வெயிட் பண்ணுறது, சீக்கிரம் வாங்க இவரை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கிக்கிட்டே நேராக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே கொண்டு போய் அவரை அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு சொல்கிறாரு, இங்கே பாருங்க சார், நீங்கள் மட்டும் கொஞ்சம் லேட்டாக கொண்டுட்டு வந்திருந்தீங்கன்னா இவருடைய கையை கட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி செம்ம ஷாக் ஆகுறாரு. அப்போ அந்த லேபர் சொல்கிறாரு, ரொம்ப நன்றி சார், எவ்வளோ பணம் இருந்தாலும் ஒரு கை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் எனக்கு அவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், கம்பெனியில் பேசி உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நாங்கள் கொடுக்க வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவருக்கு ஒரு லேபரை வந்து துணைக்கி விட்டுட்டு கார்த்தி நேராக ஆஃபீஸ்க்கு வராரு. அப்போ ஆனந்த் ஆஃபீஸ்லேயே கேட்குறாரு, இங்கே என்ன நடந்துச்சு, ஏன் மிஷின்லாம் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு. அப்போ தொழிலாளி சொல்கிறாரு, இங்கே வேலை பார்த்த ஒருத்தர் மிஷின்குள்ளே கையை விட்டுட்டாரு, அவரை கார்த்தி தம்பி தான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்ல, அப்போ அருண் கிட்ட ஆனந்த் சொல்றாரு, பாத்தியா நமக்குன்னே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு. அப்ப அருண் கேட்குறாரு, என்ன சொல்ற அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, ஆமா கார்த்திய இந்த கம்பெனியை விட்டு எப்படி தூக்குறதுன்னு நினைச்சேன், கார்த்தியே என்னுடைய வலையில சிக்கிட்டான், என்னை பெர்மிஷன் கேட்காம அவன் கம்பெனியை விட்டு வெளியில போயிருக்கான், அவன் வந்ததோட அவனை ஃபயர் பண்ணி வெளியில அனுப்ப போறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருண் ஷாக் ஆகுறாரு. கார்த்தி நேரா கம்பெனிக்குள்ள வராரு. அப்ப ஆனந்த் கேட்குறாரு, எங்க வர அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, என்னன்னா நான் கம்பெனிக்கு வேலை பார்க்க வரேன் அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு, இந்த கம்பெனியோட ரூல்ஸை நீ மீறி இருக்க, அதனால உனக்கு இந்த கம்பெனியில இனிமே வேலை கிடையாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி கேட்குறாரு, அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன், மனிதாபிமானம் இல்லாம பேசாத, நான் மட்டும் அவரை லேட்டாக கூட்டிட்டு போயிருந்தா இந்நேரம் அவருக்கு கையே எடுத்திருப்பாங்க, கையில்லாம அவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, நீ இந்த கம்பெனியை விட்டு வெளியில போயிட்ட, இனிமே உனக்கு இந்த கம்பெனியில வேலை கிடையாது, வெளியில போ அப்படின்னு சொல்ல கார்த்தி ரொம்ப சோகமா கம்பெனியை விட்டு வெளியில வராரு. ஆனந்த் அருண் கிட்ட சொல்றாரு, அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு ஆனந்த் நேரா அபிராமிக்கு கால் பண்றாங்க. அப்ப அபிராமி கேக்குறாங்க, எதுக்கு இவன் இந்த நேரத்துல கால் பண்றான் அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க. அப்ப ஆனந்த் சொல்றாரு, அம்மா உங்க பையன் நடந்த போட்டியில தோத்து போயிட்டான், நாளைக்கு வக்கீல வர சொல்லுங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி செம ஷாக் ஆகுறாங்க. அபிராமி கேக்குறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, கார்த்தி வந்து கம்பெனியோட ரூல்ஸும் மீறிட்டான், அதனால அவனை நான் ஃபயர் பண்ணிட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம ஷாக் ஆகுறாங்க நம்ம அபிராமி. அப்ப அபிராமி அழுதுகிட்டு கீழே உட்கார்றாங்க. அப்போ தீபா ஓடி வந்து கேட்குறாங்க, அத்தை என்னாச்சு அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, குடும்பமே கலைஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, கார்த்தி சவாலில் தோற்று போயிட்டான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா அழுகுறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் மைதிலியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி கம்பெனியை விட்டு வெளியில் போகும் பொழுது பல தொழிலாளிங்க ஓடி வந்து கார்த்தியை தடுத்து, இங்கே பாருங்க சார், உங்களுக்கு வேலை இல்லைன்னா நாங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல கார்த்தி ஷாக் ஆகுறாரு. அதே நேரம் என்னடா இது, எல்லா மிஷின்ஸும் ஆஃப்ல இருக்கே அப்படின்ட்டு ஆனந்த் வெளியில் வந்து பார்க்குறாரு. பார்த்தா எல்லாருமே கார்த்திக்கிட்ட நிற்கிறத பார்த்துட்டு ஆனந்த் போய் கேட்குறாரு, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ தொழிலாளிங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், கார்த்திக் சாருக்கு இந்த கம்பெனியில் வேலை இல்லைன்னா நாங்களும் இந்த கம்பெனியில் வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்கிறாரு, நீங்கள் இல்லைன்னா இந்த கம்பெனியை நடத்த தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, புது எம்ப்ளாயிஸை நாங்கள் அலாட் பண்ணுவோம் அப்படின்னு. அப்போ தொழிலாளிங்க சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி வேணாலும் அலாட் பண்ணிக்கிடுங்க, ஆனால் நாங்கள் இந்த கம்பெனியில் இனிமேலும் வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிலேருந்து வெளியில் போகிறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி அந்த தொழிலாளிங்களை தடுக்கிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க, எனக்குள்ள பிரச்சனையால் நீங்கள் எதுக்கு கம்பெனியை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கார்த்தி கேட்குறாரு.